D C A படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் sakthi infotech வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெயிண்ட் என்ற அப்ளிகேஷனுக்குள்ளே இருக்கிற ஷேப்ஸ் என்ற குரூப்புக்குள்ளே இருக்கிற டூல்ஸ். ஓகேங்களா? ஷேப் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வடிவம். இந்த மாதிரியான வடிவத்தை நாம் பென்சிலை வச்சும் போடலாம், ப்ரஷ்ஷை வச்சும் போடலாம். பட் எக்ஸாக்டாக வராது நம்மளுக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம்னா, இங்கே இருக்கிற இந்த ஷேப்ஸை யூஸ் பண்ணி நம்ம நிறைய விதமான ஷேப்ஸை வரைஞ்சிக்க முடியும். ஸ்க்ரீனை மட்டும் கவனிங்க. இதில் என்னென்ன மாதிரியான ஷேப் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டில் இருக்கிறது லைன். ஒரு ஏதாச்சும் ஒரு கோடு மாதிரி போட விரும்புகிறதா இருந்தால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கர்வ், வளைவு. வளைவாக சில விஷயங்கள் ஏதாச்சும் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இது ஓவல். அதுக்கப்புறம் ரெக்டாங்கிள், ரவுண்டட் ரெக்டாங்கிள், பாலிகான், ட்ரையாங்கிள்னு சொல்லிட்டு நிறைய விதமான ஷேப்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. கூடவே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவுட்லைன்னு ஒரு விஷயம், ஃபில் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் என்னன்றது ஒவ்வொன்றும் நம்ம பார்ப்போம். முதல்ல நான் என்ன பண்ணுறேன், இங்கே இருக்கிற இந்த லைன் டூலை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு லைன் மட்டும் போடுறேன். எனக்கு இந்த சைஸ் அதிகமாக வேணும்னா என்ன பண்ணலாம், இதுக்குள்ளே போயிட்டு சைஸை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சைஸ் பெருசாக வேணும் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி keyboard shortcut control plus normal கீபோர்டில் கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் ப்ளஸ் லேப்டாப்பில். ஓகேங்களா? இது மாதிரி போட்டு நம்ம என்ன பண்ண முடியும், லைனை வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த கர்வ் என்னென்னா, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், ஒரு லைன் வரைங்க. உங்களுக்கு எங்கே வேணுமோ தூக்கின்னு போய் என்ன பண்ணலாம், இப்படி மேலே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு கர்வ் கிடைக்கும். நம்ம லைன் என்ன பண்ண முடியாது, ஸ்ட்ரைட் லைனாக தான் போட முடியும். இந்த மாதிரி வளைவாக வளைக்க முடியாது. இந்த மாதிரி வளைவாக வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், கர்வ் அப்படின்ற டூலை யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிறது ஓவல். நீங்கள் இது மாதிரி ரவுண்டாகவும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஓவல் ஷேப் முட்டை வடிவத்துக்கும் இதை போட்டுக்கலாம். பக்கத்தில் இருக்கிறது ரெக்டாங்கிள். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது என்ன அப்படின்னா, அதோட அவுட்லைன் எப்படி வேணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் ஒரு ரெக்டாங்கிளை இங்கே போடுறேன். இதோட அவுட்லைன் எப்படி வேணும் அப்படின்றத நான் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நோ அவுட்லைன் அப்படின்னா எனக்கு அவுட்லைன் எதுவும் வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். சாலிட் கலர் அப்படின்னா எனக்கு கலர் இருக்கிற மாதிரியே வேணும்னு அர்த்தம். அதே ரெக்டாங்கிளை ஒரு கிரே அண்ட் பென்சிலை வச்சுக்கிட்டு போட்டால் எப்படி இருக்குமோ அதை என்ன பண்ணலாம், சூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கரை வச்சு ஆயில் ப்ரஷ் கவனிச்சிங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது. ஆயில் ப்ரஷ்ஷில் வச்சு போட்ட ஒரு ரெக்டாங்கிள். நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு ரெக்டாங்கிள் உள்ளுக்குள்ளேயே அப்படி போட்டுட்டு அதை வேறு ஒன்றத்தை சூஸ் பண்ணிக்கிறேன். டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். திரும்ப இங்கே ஒரு ரெக்டாங்கிள் போடுறேன். இதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா நேச்சுரல் பென்சில். ஓகேங்களா? சேம் அதே பிளாக் தான், அதே ரெக்டாங்கிள் தான். பட் நீங்கள் என்ன மாதிரியான அவுட்லைனை சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி என்ன வந்து அவுட்லைன் சேஞ்சஸ் ஆகும்.
ஃபில் அப்படின்னா அந்த ஷேப்புக்குள்ளே என்ன மாதிரியான கலரை நாம் ஃபில் பண்ண போகிறோம், அதாவது என்ன மாதிரியான பேட்டர்னில் ஃபில் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நேச்சுரல் பென்சில் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே என்ன ஆகும் உங்களுக்கு அந்த நேச்சுரல் பென்சிலோட ஃபில் கலர் இப்போ கவனிச்சின்னா தெரியும் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது, லைன் பை லைனாக இருக்கிற மாதிரி இருக்கா. இல்லவே நீங்கள் fill colour oil water colour changes பண்ணும்போதே உங்களுக்கு அந்த ஷேப்புக்குள்ளே கலர் மாறுறது தெரியும். ஓகேங்களா? அப்போ சாலிட் கலரை ஃபில் பண்ணால் என்ன ஆகும், உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே வெள்ளை கலர் வந்துடும். இல்லை க்ரேயனை வச்சு நம்ம மார்க் பண்ணால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணலாம், இதில் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான், ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மட்டும் கொடுத்துட்றேன். அப்போ இதுக்குள்ளே இருக்கிற ஷேப் என்ன வேலை செய்யும் அப்படின்னா ஜஸ்ட் ஷேப்பை இன்சர்ட் பண்ணுறது மட்டும்தான். ஓகே, ஷேப்பை இன்சர்ட் பண்ணாலுமே கூட அதோட அவுட்டர் லைன் என்ன மாதிரி வேணும், அப்போ பென்சிலை வச்சு ஒரு ஷேப் போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி வேணுமா, இல்லை மார்க்கர் வச்சு போட்டால் எப்படி வேணுமோ நீங்கள் என்ன பண்ணலாம், உள்ளுக்குள்ளே போயிட்டு அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணுற விஷயங்களும் என்ன பண்ணலாம், ஃபில் கலருக்குள்ளே போயிட்டு ஃபில் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான டூலை வச்சு அதை ஃபில் பண்ணால் நல்லாயிருக்குமோ அதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஷேப் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லெசன் வாங்க. Thank you.